கரும்பு தோட்டத்து மோகினி கரைச்சில எப்போ வந்தா நடு சாமத்துக்கு மேல வந்தா பாத்தியா கூப்பிட்டு மாதிரி கேட்டி நீங்க கழுவ அடிக்கிற என்ன துணிகரம் பாத்தியா புசுர புசுரா பழகிட்டு கரைச்சில ஓப்பாவத்திலேயே கைய முடியாதா இந்த சங்கதி வீரப்பண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் காரியப்பட்டி டாக்டர் சவுந்தரத்தக்கா வீட்டுக்கு வந்ததுக்கே அந்த ஓட வந்துட்டாங்க இப்ப அவங்க வீட்டு கரும்பு தோட்டத்திலே இந்த அநியாயம் நடக்குதுன்னு தெரிஞ்சா அத்தாடி ஒலையே பண்ணிடுவாங்களே அதான் எனக்கும் பயமா இருக்கு இப்படி போகுதோ நீ ஒரு கூறு கட்டவாங்கறத சரியாத்தான் இருக்கு சுவாபம் அது இவ்வளவு துணிச்சலா சவுந்தரத்தக்கால வீரப்பண்ண விட்டு தோட்டத்துக்கே கூட்டிக்கிட்டு போகுதுன்னா இவ்வளவு வீரப்பன்னனுக்கு தெரியாம நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன் தெரிஞ்சுதான் நடக்குதா தெரிஞ்சுதான் நடக்குது சவுந்தரத்த காலுக்கு ஒரு வழி பண்ணலன்னா அவன் ஊர்வானத்தை கப்பல் எத்தி போடுவான்னு பயந்து வீரப்பண்ணன் தான் ஓ புருஷனை தூண்டு விட்டுருக்கு இல்லன்னா மோகுனுஷனுக்கு இவ்வளவு துணி காணவங்க வராதே வராது இருக்கும் ஆமா எங்களுக்கெல்லாம் குங்குமம் வாங்கியாந்தியா இல்ல அட்டாச்சி சண்டை அத மறந்துட்டியா திருவிழா வாங்கிட்டேன் தானே இருங்க அந்த அது என்னது வாய் இருக்கு என்ன என்ன இப்படி வாங்க உங்களுக்கு வாங்கிட்டு ாலும்டு என்னக்கா பச்ச கலர் வாங்கிட்டு வந்திருக்க நம்ம ஊர்ல இருந்து யாருமே இருக்க மாட்டாங்களே இது வரைக்கும் வச்சுக்கிட்டே என்ன இனிமே வச்சுக்கோம் எல்லாருக்கும் இதுதான் வாங்கிட்டு வந்திருக்கேன் எப்படிக்கா இருக்கு இதுவும் நல்லா தான் இருக்கு 当然了

வயத்தில கூட உள்ளூர் ஒரு மாதிரி வெளியூர் அணுக்கு வேற மாதிரி ஊர் பெரிய மனுஷனே உள் கையா இருந்தா என் புருஷனுக்கு ஏன் துணிச்சல் வராதுல பஞ்சாலி என்ன பஞ்சாலி வந்த ஒண்ணும் பேசாம போற சும்மா தான் வந்த ஏ குழந்தை இன்னும் வரலையா இன்னைக்கு பூரா அது வீட்டுக்கே வரல நாளைக்கு வேலையும் இல்ல அது கோயிலும் இல்லங்கிற கதையா சாப்பா தான் அதுக்கு ஊருக்குள்ள சோழி இருக்க சந்தர்த்தக்கா என் மச்சா கொஞ்சம் வெளிய வர சொல்றியா நான் இந்த குழந்தை நிடுப்பில முடிஞ்சு வச்சிருக்கேன் அவத்தி விட நல்லா ஆலடி நீ அப்ப என் மச்சா இப்ப வீட்டுக்குள்ள இல்லங்கிறியா கேக்குறியா இதுவாத்தான் கேக்குறியா ஓ மச்சா இந்த நிறைய இடத்துல என் வீட்டுக்குள்ள ஏன் இருக்கணும் என்னக்கா ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்கிற கருப்பு தோட்டத்துக்கு போயிட்டு நேத்து நடு சாமத்துல நீ திரும்பி வரல வந்த கையன் களமா புடிச்சு நான் கேட்டப்போ நீ ஒத்துக்கல என்ன ஒத்துக்கிட்ட என் மச்சானோட பழக்குள்ள அடி செண்டாளி பாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சது எண்ணினோ பேச நான் கரும்பு தோட்டத்துக்கு போனது வாஸ்தவமா? ஆனா என்ன கரும்பு போனே? நீமே வீரபனகாரிலே போனே. அது எப்படி? நான் தைரியமா நடந்துட்ட கா டாக்டர் கிட்ட அடிச்சி வீரபன்னே. தானே நாய்ந்தவரை நடந்துகுமா? थोड़ी உலகம் தெரியாதவளே. வீரபனோட போராட்டம் எல்ல நாயத்துக்கு ஆக இல்ல. எனக்காகதா சத்தியமா ரொம்ப நாளாவே அதுக்கே மேல ஒரு கண்ணு மாடியா கேட்டுச்சு என்ன விடலயே குறியா இருந்துச்சு யார் என்னோட பேசுறோம் அடுத்த கடையில் பண்ணுச்சு சமயம் என்ன தூபம் போட்டுச்சு அடிச்சு வருஷமா நான் உறுதியாதான் இருந்த

மற்ற சூட சமைச்சு வைக்கிறேன் அப்படியே வெந்நீர் போட்டுவே குழந்தை நேரம் வந்தா குளிக்க வாயா யோ, இன்னைக்கு பூரா வீட்டுக்கு வராம எங்கேயோ போயிருந்தே? நான் உனக்காக காத்துக்கிட்டே இருந்தேன் தெரியுமா போட்டு வச்சிருக்கேன் பாய குளிச்சுட்டு வருவேன் முடிவு தேய்ச்சு விடுறேன் என்னையே அப்படி பணியில மாட்டிக்கிற வெளியே போறியா யோ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறமா போலாயா உனக்காக சாம்பார் வச்சு சொல்லணும்னு கருவாடு பரத்து வச்சிருக்கேன் இப்ப நாள நான் நடந்துகிட்டதெல்லாம் மருந்துடியா இனிமே மனசு போலியா நடந்துக்கிறேன் ஒரு இல்லைன்னு சொல்லிச்சேன் அப்ப வேற எங்க போவோம் வேற யாராவது இருப்பாளோ யாரா இருக்கும் ஒருவேளை சொல்லி பறிவுட்டியா பறிஞ்சி புடிச்ச பாம்பு கழிச்சிருச்சது சரியா அவன் வாய கொஞ்சம் தர ஒன்னும் கவலைப்படாது நம்ம பச்சல கண்டிப்பா காப்பாற்றிடும் திர்ந்திட்ட மச்சான் நீ ஆசிய கூப்டப்பல்ல நாடடி அடடி வர்ட்னேனே திையாய ராஜா தரலப்படாத அத பச்சல குடுத்திருக்கேன் ரொம்ப வேகமான மருந்து